Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம் மேடம். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு மிக பிரம்மாண்டமாக இந்து அறநிலையத்துறை சார்பாக நடத்தப்பட்டது. அதை முதல்வர் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். அது பல்வேறு விஷயங்களை பேசினாலும் அது பாஜகவுக்கு ஒரு எரிச்சலை கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னொரு புறத்துல திமுக கூட்டணியிலிருந்தே ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அதாவது இது ஒரு மதச்சார்பற்ற அரசு, இந்து அறநிலையத்துறை ஒரு அவங்க நடத்தக்கூடிய பள்ளிகளில் முருகன் சம்பந்தமான பாடம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு மதத்தை திணிப்பதற்கு சமமாகும். அதாவது சமயத்தை நீங்க எப்படி கல்வியில போய் சேர்ப்பீங்க அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகளிலிருந்தே ஒரு எதிர்ப்பு வருது. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி கட்சியில இருந்தே வந்து அந்த ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது ஓகே, கூட்டணி கட்சிகள்லாம் வந்து கூட்டணியில் இருந்தாலும் அவர்களுடைய எண்ணம் என்னவோ அதை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கறது வந்து கொஞ்சம் சந்தோஷப்படலாம். கூட்டணியில இருக்கிறோம் அப்படிங்கறதுனால கர்நாடகால பிரஜ்வல் ரேவண்ணா பல நூறு பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்த அந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து கூட்டணியில இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பிரதமர் மோடி முதற்கொண்டு எல்லாரும் அமைதியா இருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை தமிழ்நாட்டுல இல்லை அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கணும். முருகன் மாநாடை பொறுத்த வரைக்கும் ஏன் திமுக இதை பண்ணுது? திமுக அப்படிங்கிறது வந்து ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஒரு கட்சியா இருக்கு. பகுத்தறிவு தான் கொள்கையா இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அரசியலமைப்பு படி, கான்ஸ்டியூஷன் படியே வந்து மதச்சார்பற்ற ஒரு நாடு இது. இதுல வந்து அறிவியல் சிந்தனையை மக்கள்கிட்ட வளர்க்கணும் அப்படிங்கிறதான் வந்து கான்ஸ்டியூஷனும் சொல்லுது. இது எல்லாத்தையும் அடிப்படையா வைத்து நம்ம பாக்குறோம் அப்படின்னா கூட ஏன் அதை ஸ்பெசிஃபிக்கா திமுக பண்ணும்போது மட்டும் கேள்வி கேட்குறீங்க? இப்போ திமுக இப்படி பண்ணுவது அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்கலாக இருக்கு. திமுக செய்தது தவறா இல்லையாங்கிற ரெண்டாவது அடுத்தது பேசுவோம். திமுக செஞ்சது இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா திமுகவை கடவுள் விரோதியாக, சமய விரோதியாக காட்டிட்டு தான் வந்து ஓட்டு பொறுக்க முடியும்னு ஒரு கும்பல் அலையும் பொழுது இதற்கு ஒரு முட்டுக்கட்டை விழுந்துருச்சே, இப்ப திமுகவை எப்படி வந்து சமயங்களுக்கு எதிரான கட்சின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பதற்றம் வருது இல்லையா? முருகப்பெருமான் அப்படிங்கிற நான் சொல்லல, முருகர் அப்படிங்கிறது தமிழ் கடவுள் அப்படின்னு தமிழ் சமூக மக்கள் வந்து ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் வந்து தமிழர்களுடைய தலைவன் அப்படின்னும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த இனத்தின் தலைவனாக இருந்தாலும் சரி, தமிழ் கடவுளாக இருந்தாலும் சரி, அந்த கடவுளுக்கு கருவறையில் சமஸ்கிருத மந்திரம் சொல்லக்கூடாதுங்கிறதா என்னுடைய கருத்து. அந்த கடவுளுக்கு பார்ப்பனர்கள் வந்து பூஜை செய்யக்கூடாது அப்படிங்கறதான் கருத்து. இந்த இரண்டு கருத்துலையும் வந்து திமுக ஸ்டாண்ட் ஆயிருக்கு. கருவறையில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு கொண்டு வந்திருக்காங்க. கருவறையில் தமிழ் ஓதனம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை திமுக அரசு கொண்டு வந்தபோது யாரும் எதுவுமே பேசவே இல்லையே. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அமைதியா இருக்கிறீங்க. அப்போ பகுத்தறிவாத கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஏன் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக எடுத்துட்டு வந்தது?
இல்ல, மாணவர்களுக்கு பகுத்தறிவை பூட்டக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு அரசு முருகர் பாடத்தை எப்படி நீங்க சொல்லிக் கொடுக்கலாம், ஒரு கடவுள் பாடத்தை, ஒரு புராண கதைகளை எப்படி சொல்லிக் கொடுக்கலாம்னு கேள்வி எழுப்புறாங்க.
அதாவது அந்த இந்து சமய அறநிலைத்துறைன்னு அந்தந்த கோவில் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க பள்ளிக்கூடத்துல வந்து இதை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, கோட்ஸே சுடும் பொழுது மகாத்மா காந்தி குறுக்க வந்துட்டாருன்னு பிஜேபி மாதிரி பாடம் வைக்காது இல்ல திமுக. நாட்டை காட்டி கொடுத்த வெள்ளக்காரனுக்கு விசுவாசமாக இருந்த புல்புல் சாவர்கர் புல்புல் பறவையில பறந்து நாடை வந்து சுற்றி பார்த்தாருங்கிற மாதிரி ஒரு கேவலமான இழிவான பொய்யான தகவல்களை வந்து புராணத்துல பாடத்துல வந்து திமுக வைக்க போறது இல்லைங்கிறது எனக்கு கன்ஃபார்ம்டா தெரியும். அவங்க இந்த பாடம் வைக்கலாமா வேண்டாமா, திமுக செய்து தவறா சரியா அப்படிங்கிற இடத்திற்கு இப்ப எனக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கு சார். நான் வந்து ஒரு ஃப்ரீ திங்கரா இருக்கிறேங்கிற ஒரு பேசிஸ்ல நான் என்ன சொல்வேன்னா, அரசு இதையெல்லாம் செய்யவே வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இந்த நாட்டில் சிறுபான்மையராக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு வந்து அந்த சந்தனக்கூடு திருவிழாவும் சந்தனக்கட்டை வந்து அரசு கொடுக்குது. அப்போ ஒரு அரசு வந்து அந்த மாநிலத்திலும் நாட்டிலும் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்கணுங்கிற பேசிஸ்ல அவங்க அதை பண்றாங்க. அதை நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஒரு கருத்து இருக்கு, அதை வைக்கணும் அப்படிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள்.
இல்ல, கருத்து வைக்கல, நம்பிக்கையை திணிக்காதீங்க மாணவர்களிடையே.
நம்பிக்கையை வந்து திமுக அரசு வந்து திணிக்கல. அதே திமுக அரசு தானே சொல்லுது ரத்த பேதமும் பாலின பேதமும் கிடையாது, அது மாதிரி இருக்கக்கூடாது, ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, பெண் அடிமைத்தனம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு அதை போல பண்ணல நீங்க. இப்ப இதை திமுக சொல்லுதுன்னு என்ன, இதை வச்சுதான் சார் எதிரியா காமிக்கலாம்னு கட்டமைச்சிட்டு வச்சுட்டு இருந்தோம். ரொம்ப சிம்பிள் சார். இப்ப நான் சொல்லிக்கலாம் சார்.
அதை எதிர்ப்பது பாஜகவோ மற்ற கட்சிகளோ இல்லை இல்லையா?
இப்ப நான் வந்து கூட்டணி கட்சியில் எதிர்க்க கூட்டணி கட்சிகள் கூட தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய எதிர்க்கக்கூடிய ஜனநாயகம் இங்க இருக்குது அப்படிங்கிற விதத்துல நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
விசிகாவும் கம்யூனிஸ்டும் தானே எதிர்க்கிறாங்க.
அது சரியா தவறான்னு நான் இன்னமும் சொல்றேன். நான் வந்து ஒரு ஃப்ரீ திங்கர், எனக்கு இதெல்லாம் வேண்டாம்னு நான் பகிரங்கமா சொல்ல முடியும். ஆனா எல்லோருக்குமான அரசாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து ஒரு ஆட்சிக்கு வந்துடுறாங்க, அவங்க எல்லோருக்குமான அரசாக தான் இருக்கணும். அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கு சார், அரசுன்னு வந்துடுறாங்க சார். அப்ப அந்த அரசு எதை செய்தால் இங்கு மதவாதமும் ஜாதியவாதமும் தலையெடுக்காமல் இருக்குங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும். ஆட்சிக்கு வந்து தன்னால் இயன்றதை செய்யும் பொழுது அதற்கு முட்டுக்கட்டை போடுகின்ற கும்பல் இருக்கும். அவங்க வந்து இந்த முருகரை கையில் எடுத்துட்டு போன வாட்டி என்னெல்லாம் ஆட்டம் போட்டாங்க, இதே கந்த சஷ்டி கவசத்தை வச்சு பிஜேபிக்காரங்க என்னென்னலாம் வந்து தில்லுமுள்ளு பண்ணாங்க அப்படிங்கறது எல்லாமே தெரியும். அப்போ எதிரி எதை நோக்கி வரான், எதை வந்து அவனுடைய நம்மளை அட்டாக் பண்றதுக்காக எடுக்கிறான்னு தெரியக்கூடிய ஒரு கட்சி இதையெல்லாம் கையில் எடுக்கும். அந்த ஆங்கிள் தான் நான் பாக்குறேன். அவங்க வந்து கிளவரா காய் நகர்த்துறாங்க திமுக அப்படின்னு தான் நான் பாக்குறேன். கூட்டணி கட்சிகள் எதிர்க்கலாம், அவர்கள் ஆட்சியில் இருந்தால் என்ன செய்திருப்பார்கள்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, இப்ப சமீப நாட்களாகவே திமுகக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கு. அதாவது பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாடுக்கு போறாங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு. இன்னொரு புறத்துல என்னன்னா திமுகக்குள்ளேயே உட்கட்சி பூசல் இருக்கு. உதாரணத்துக்கு நேத்து ரஜினி பேசிய பேச்சாகட்டும், அதாவது அமைச்சர்கள் வந்து மூத்த அமைச்சர்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட் வந்து விலக மாட்டாங்கன்னு உதயநிதி அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி பேசுறாரு. திமுகக்குள்ள பல்வேறு குழப்பங்கள் இருக்குங்கிறாங்களே, இளைஞர்களுக்கு வழிவிட மாட்டாங்க, அப்படிப்பட்ட கட்சி தான் திமுகன்னு ஒரு குழப்பம் இருக்குங்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, எல்லா கட்சியிலும் உட்கட்சி பூசல்னு இருக்கும். அது வந்து ஒரு 70 ஆண்டு கால கட்சி அப்படிங்கும் பொழுது வந்து அதில் மூத்தவர்கள் இருப்பாங்க. அது என்ன சின்ன கட்சியா, இப்ப ஆரம்பிச்ச கட்சியா, ஒன்லி யங்ஸ்டர்ஸ் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு, அது ஆரம்பிக்கும் போது யங்ஸ்டர்ஸ் தான் அவங்க ஜாயின் பண்ணியிருப்பாங்க சார். இப்ப ஜாயின் பண்ணவங்க இன்னும் 50 வருஷம் கழிச்சு அவங்க சீனியர்ஸ் இல்லையா? அப்ப 50 வருஷம் கழிச்சு வரக்கூடிய ஜூனியர்ஸ் வந்து இவங்களை பார்த்து ஏன் இன்னும் முட்டுக்கட்டையா இருக்குன்னு கேட்பாங்க இல்லையா? இது எல்லா இடத்துலயும் சகஜம். ரஜினி பேசுனது அப்படிங்கிறது வந்து நான் திமுக ஆதரவாளராக நான் வந்து ரஜினி எல்லாம் எதுக்கு இதை பேசணும், நீங்க என்னெல்லாம் பேச்சு பேசுனீங்க? ஒரு ஆதரவாளராக வந்து நான் ரஜினி பேசுனதெல்லாம் பொருட்டாவே எடுத்துக்கல. ரஜினி
உதயநிதியுமே அதானே சொல்றாரு, இளைஞர்கள் இருக்கிறாங்க, நீங்க எல்லாம் வழிவிட்டு கை கூட்டி நடத்து கூட்டி போங்கன்னு சொல்றாரு.
சார் ரொம்ப சாதாரணமா சொல்றேன் சார், திமுக ஆதரவாளராக எனக்குமே அந்த கருத்து இருக்கு, நான் பகிரங்கமாவே சொல்றேன். அதாவது மூத்த தோழர்களுடைய வழிகாட்டுதல் வேண்டும் அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்போ 2024 அரசியல் களம் எப்படி மாறி இருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த கட்சியில் இருப்பவர்கள் சீனியர்ஸ் ஜூனியர்ஸ் எல்லாருமே உட்காந்து பேசி இப்போ என்ன மக்கள் எதிர்பார்க்கறாங்க? உண்மையாவே சொல்லணும்னா 2026ல திமுகல இருந்து எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ் நிறைய யங் ஃபேஸ நாங்க எதிர்பார்க்கிறோம், விமன் ரெப்ரஸன்டேஷன் நிறைய எதிர்பார்க்கிறோம். இந்த பல்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்குமே தெரியும். அதை ரஜினி வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ரஜினி சொன்னதுதான் எனக்கு கொஞ்சம் காண்டா இருக்குது. நீ எவ்வளவு எல்லாம் பேசியிருக்க நீ, அப்ப நீ இதை சொன்னது அப்படிங்கறது வந்து என்னாலே ஏத்துக்க முடியல. ஆனா சீனியர்ஸ்க்கு வந்து சீனியர்ஸ் வந்து ஜூனியர்ஸ்க்கு வழிவிடணும் அப்படிங்கறத என்னுடைய கருத்து.
இப்போ அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் இடையேயான அந்த வார்த்தை மோதல் உச்சத்தை தொற்றுக்குன்னு பார்க்கலாம். அதாவது அண்ணாமலை சொல்றாரு, எடப்பாடி போல நான் வந்து மானங்கெட்டு தவழ்ந்து போய் பதவியை வாங்கல, அவர் வந்து என்னுடைய நேர்மையை சோதிக்க வேண்டாம், கூவத்தூர்ல போய் ஏலம் நடத்தி எம்எல்ஏக்களுக்கு மாச சம்பளம் கொடுத்து ஒரு மானங்கட்ட பொழப்பம் நடத்தி ஆட்சிக்கு வந்தாரு, அவர் போல நான் இல்லை, நான் ஒரு நேர்மையானவன் அண்ணாமலை விமர்சனம் கொடுக்குறாருல. அண்ணாமலையோட இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலை பேசுறதெல்லாம் கருத்தாலாம் எடுத்துக்க முடியாது. பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி கவுண்டமணி செந்தில் ஜோக்கற மாதிரி நான் ரொம்ப மோசமானவன், நீ ஆனா அதை விட மோசமானவன், ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குமூலம் கொடுத்துப்பாங்கல்ல அந்த ஒரு மேகலை மணி மேகலை காமெடியில. அந்த மாதிரி அண்ணாமலை வந்து எடப்பாடியை பத்தி சொல்றதும், எடப்பாடி அண்ணாமலை பத்தி சொல்றதும் இதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியுமே. ஆனா நீங்க ரெண்டு பேரும் கூட்டாக இருந்த பொழுது தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு துரோகம் செஞ்சீங்க, அதானே இப்ப எங்களுக்கு பிரச்சனை. அண்ணாமலை மாசம் 8 லட்சம் ரூபாய் அவர்களுடைய நண்பர்கள் கொடுத்து வாழ்றாரு. எடப்பாடி பழனிசாமி டெண்டர் முறைகேடுன்னாரு. ஆமா, டெண்டர்னால சம்பாரிச்சு அவர் வந்து கூவத்தூர்ல வந்து ஏலம் விட்டு அவர் சிஎம் ஆனாரு. இது எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணீங்க இந்த நாட்டுக்கு அப்படிங்கிற அந்த துரோகத்தை பத்தி பேசணும்ல. எடப்பாடியே சொல்றாருல்ல, நாங்க கூட்டணியில இருந்தபோது நீங்க கொண்டு வர மசோதா நிறைவேற்றுறதுக்கெல்லாம் மட்டும் எங்க ஆதரவு அப்ப தெரிஞ்சிச்சா? அப்ப மட்டும் அதிமுக உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா? அப்ப மட்டும் அதிமுக நல்ல கட்சியா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அவருக்கே தெரியுது அதிமுக நல்ல கட்சி இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறது அப்படிங்கிறது நம்ம பேசிக்கிட்டு இருந்ததை இப்ப அவங்களே பேசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
தலைவர்களுக்குரிய மரியாதையை கொடுக்கணும், அது அண்ணாமலை தவறுறாரு அப்படின்னு தமிழிசை கூட ஒரு அறிவுரை கூறுறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது அண்ணாமலை வந்து எடப்பாடி பத்தி சொன்னதோ, எடப்பாடி வந்து அண்ணாமலை பத்தி சொன்னதோ அது உண்மைகள். அதை வந்து கொஞ்சம் நாகரீகமா சொல்லியிருக்க வேண்டியதானேன்னு தமிழிசை சவுந்தரராஜன் கேட்கிறாங்க. அசிங்கத்தை அசிங்கமா தானே சொல்ல முடியாதுன்னு அதுல என்ன நாகரீகமா சொல்ல முடியும்? தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இப்ப என்ன அண்ணாமலை கூப்பிட்டு தனியா வேணா பாடம் எடுத்துக்கிட்டோம், ஏன்பா இப்படி பண்ற அப்படின்னு. எனக்கு தமிழிசை சொன்ன கருத்தை பத்தி பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாதுங்க. இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு அநாகரிகமாக பேசுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. அதிமுக ஏற்கனவே அநாகரிக அரசியலை தமிழ்நாட்டில் தொடங்கி வைத்தது. அதை பிஜேபி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுது. அதனால அவங்க ரெண்டு பேரும் அப்படிதான் இருப்பாங்க. இதுல ஒன்றும் பெருசா நமக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இனிமே இதுக்காக வந்து பெரிய அவர் இன்னும் நிறைய உண்மைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்களா? இல்ல இல்ல, அதுக்குள்ளேயும் தான் தமிழிசை சவுந்தரராஜன் நடுவுல பூந்து அமைதி அமைதி அப்படிங்கிற மாதிரி இவங்க பஞ்சாயத்து பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க. அவர் தான் சொல்றாரு, எங்க கூட்டணியில இருந்தபோது எவ்வளவு துரோகம் தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அதை பத்தி பேசட்டும், அதை பத்தி கேள்வி கேட்கட்டும். எடப்பாடி கேட்பாரு அதை பத்தி? யோ, கூட்டணியில இருந்தபோது எங்க எவ்வளவு மிரட்டி எல்லாத்துக்கும் கையெழுத்து வாங்கினேன், நீங்க எவ்வளவு அயோக்கிய பசங்க அப்படின்னு எடப்பாடி கேட்டுருவாரு. அதனால அவங்களுக்குள்ள இன்னைக்கு அடிச்சுக்கிறாங்கிறதுனால நம்ம அதை வேடிக்கை வேணாம் பார்க்கலாம். சரி, நம்ம சொன்னதெல்லாம் அவங்களே அவங்க வாயால சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு அவ்வளவுதான்.
இப்போ பாஜகக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆனா சமீபத்துல ஒரு 2 நாட்களுக்கு முன்பு பாஜக மேடையில பேசின விஜய் தரணி அவர்கள், நான் இந்த பாஜகவில் இணைந்து 6 மாதம் ஆச்சு, நான் வந்து 3 முறைக்கு மேல சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு ஒரு பதவி கூட இல்லை, ஆனா சொல்ல விரும்பல, ஆனா சொல்லியாக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆதங்கமான ஒரு பேச்சை பாஜகவுடைய மேடையிலேயே வெளிப்படுத்திருக்காங்க விஜய் தரணி. நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜயதரணி, குஷ்பு இவர்கள்லாம் வந்து ஒரு பிழைப்புவாதிகள். அவங்க வந்து பிஜேபியினுடைய கொள்கை பிடிச்சி கூட போகலைங்கிறத நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அப்போ ஏதோ ஒரு பதவிக்காக ஆதாயத்துக்காக தான் போனாங்க. அந்த கட்சியால் பெண்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருந்தாலும், பிஜேபியினால் பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாலும், பிஜேபியினுடைய கொள்கை செயல்பாடுகள் எல்லாமே பிஜேபி அரசினுடைய செயல்பாடுகள் முதற்கொண்டு பெண்களுக்கு எதிராக இருந்தாலும் பரவாயில்லை என்று தன்னுடைய பதவிக்காக அங்க போனாங்க இல்லையா? அந்த அம்மாக்கு இதுவும் வேணும், இதுக்கப்புறமும் இன்னும் இன்னும் இருக்கு, இன்னும் வேணும். இப்போ பிஜேபி விட்டு வந்துட்டாங்கன்னா இப்ப இந்த அம்மா வந்து செல்லா காசு தானேங்க. இனிமே இந்த அம்மா எந்த கட்சியை சேர்த்துப்பாங்க?
இல்ல, என்னை பயன்படுத்திக்கும் பிஜேபி கண்டிப்பா அப்படிங்கிறாங்க.
இல்ல, அது அவரே கொடுத்துருங்கய்யா, இதுக்கு மேல நான் உங்களை திட்டலாம் முடியாது, திட்டினா கொடுக்க மாட்டீங்கன்னு தெரியும்.
சரி, இது ஒரு மிக பெரும் துரோகத்தை செஞ்சுட்டு இந்த அம்மா அங்க போயிட்டு எனக்கு பதவி கிடைக்கலன்னு கேட்கறதுங்கிறது வந்து ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப அசிங்கமா இருக்கு. பெண்களுக்கு பிரச்சனைனாலே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த இந்த அம்மா வந்து அங்க போய் வந்து எனக்கு பதவியை கொடுங்க கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னா வெக்கமா இல்லையா விஜயதரணிக்கு? அப்போ நீங்க ஒரு வியாபாரி தானே, தன்னை விற்றுக்கொள்ளுகின்ற ஒரு இதுதான் இருக்காங்க. நான் இந்த கட்சியில அந்த கட்சிக்கு வரேன், எனக்கு இந்த பதவியை கொடு அப்படின்னு கேட்கறது. நான் ஏற்கனவே கேட்டேன், இவங்க அம்மா தொகுதிக்கே என்ன செஞ்சு கிழிச்சிட்டாங்க இந்த அம்மா அப்படின்னு. சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க சார்.
இப்போ வருண் குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மீதும் இந்த மான நஷ்ட வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு, புகார் கொடுத்திருக்கிறாரு. இதை தொடர்ந்து சீமான் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து காக்கி சட்டைக்குள்ள ஒளிந்து கொண்டு திமுக IT wing போல செயல்படுறாரு, தைரியம் இருந்தா நேருக்கு நேராக வந்து மோதி பாருங்க அப்படின்னு சீமான் ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. அதற்கு பதிலடியா வருண்குமார் அவர் சொல்லியிருந்தாரு, நான் வந்து திரள் நிதி வாங்கிட்டு இந்த பதவிக்கு வரல, பிச்சை எடுத்து இந்த பதவிக்கு வரல, படிச்சு உழைத்து நியாயமாக இந்த பதவிக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் வருண்குமார் ஐபிஎஸ் மீது அந்த ஆபாச தாக்குதல்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சிங்கிறதே ஒரு ஆபாச கும்பல், அவதூறான கும்பல், அசிங்கம் பிடித்த ஜோம்பி கும்பல் தான். அவங்களுக்கு வந்து ஒரு கொள்கை ரீதியாக பேசுவதோ, நாணயமாக பேசுவதோ, நேர்மையாக பேசுவதோ, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணுங்கிற ஒரு சிந்தனையே இல்லாதவர்கள் தான் அவங்க. அவங்க அது ஒரு படி மேல போய் என்ன போயிட்டாங்க அப்படின்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவரே பாத்தீங்க அப்படின்னா, தலைவர் இல்ல, தறுதலை சீமான், தற்குறி சீமான், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டே ஆபாசமா பேசலாம், அசிங்கமா பேசலாம், பெண்களை இழிவா பகிரங்கமா பேசலாம் அப்படிங்கிற ஒரு தவறான முன்னுதாரணத்தை, அசிங்கமான முன்னுதாரணத்தை, ஆபாசமான முன்னுதாரணத்தை கொண்டு வந்தவர். அப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இனிமே அந்த தலைமையில இருக்கிறவங்க பொறுப்போட பண்போட இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை, எவ்வளவு அசிங்கமா வேணாலும் பேசலாம், பொம்பளைங்களை எவ்வளவு வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு மாடல்ல ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கிறார். இதை பார்த்து நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பிசுறு மசுறுகள்லாம் என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொன்னா, அப்ப நாமளும் இனிமே அண்ணன் மாதிரியே எல்லாரையும் அசிங்க அசிங்கமா எழுதலாம் அப்படின்னு வேலைக்கு இறங்கி இருக்கிறாங்க. இப்போ அரசியல் கருத்து சொல்லாத பெண்களுக்கு வந்து இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அரசியல் தொடர்பான கருத்துக்களை சொல்றக்கூடிய பெண்கள் மீது தான் இவங்க இந்த ஆபாசமான தாக்குதல்கள் எல்லாம் வந்து எழுதுறது பேசுறதெல்லாம் பண்ணிட்டு வராங்க. ஆனா இதை பற்றி தெரிந்த பெண்கள் இவங்க இப்படிதான் இருப்பாங்க, ஆனா நான் வந்து இவர்களை எதிர்ப்பதற்காக வரல, நான் வந்து ஒரு சமூகத்தில் வந்து ஒரு கருத்தை சொல்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பல பெண்கள் கடந்து போயிடுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா, இதே ஃபார்முலாவை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர்கிட்டயும் போய் காட்டினாங்க. இப்போ நான் புகார் கொடுத்தாதான் அரசு வந்து நடவடிக்கை எடுக்கும், காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கும். அதை மீறி ஒரு பெரிய ஒரு சோசியல் ப்ராப்ளம் வருது, சொசைட்டி ப்ராப்ளம் வருதுன்னா போலீஸ் தன்னால வந்து ஆக்ஷன் எடுக்கும். இப்போ ஒரு ஐபிஎஸ் படிச்ச பெண்ணுக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண பெண்களுக்கு என்ன நிலைமை? இப்ப எங்களை மாதிரி கருத்து சொல்றவங்களுக்கு எல்லாம் விஷயம் வேறன்னு வச்சுக்கோங்க, கழுவி கழுவி தான் ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அசிங்கமா தான் திட்டிட்டு இருக்காங்க, நாங்க கடந்து போறோம், இல்ல ரொம்ப பொறுக்க முடியாத சூழ்நிலை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய கேள்வி, நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பெண்களையும் சரி சாதாரண பெண்களையும் எப்படி பாக்குதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப அவர்கள் எவ்வளவு மோசமாக பெண்களை பார்க்கிறார்கள்.
இல்லை, இவருடைய பதிவும் வந்து பிச்சை எடுத்து அப்படிங்கிற போது சீமான் சொல்றாரு, நான் என்ன உங்க வீட்டு வாசல்ல முட்டி போட்டு நின்று பிச்சை எடுத்து அப்படின்னு கேட்கிறாரு.
இல்ல அவர் வந்து வருண்குமார் வீட்டு வாசல்ல பிச்சை எடுக்கல, பட் தானு வாசல்ல, சுந்தர்சி வாசல்ல, இன்னும் மற்றவர்கள் வீடு வாசல்ல எல்லாம் பிச்சை எடுத்தாருல. அவரே சொல்றாருங்க, நான் ஒரு பிச்சைக்கார பையன், வெங்கம் பையன், நான் பிச்சை எடுத்து தான் வாழ்றேன், இந்த இப்ப கூட அனுப்பிச்சு விட்டுருக்கேன் ஆளை, இப்ப காசு கொடுப்பாங்க, நான் பிச்சை எடுத்து தான் வாழ்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒரு கட்சி நிதி திரட்டுவது அப்படிங்கிறது வந்து தப்பான விஷயம் கிடையாது. நீ திரட்டி என்ன பண்ற? சீமான் கட்சி என்ற பேரில் காசை திரட்டி என்ன பண்றாரு? பெண்களை ஏமாற்றுவது, பெண்கள் அசிங்கமா பேசுறதுக்கு மேடை போட்டு செலவு பண்றதுக்கு, இவர் ஏமாத்தின விஜயலட்சுமிக்கு மாசம் 50,000 கொடுக்கறது, இதற்காக அந்த திரள் நிதியை செலவு செய்தால் அது விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுமா இல்லையா? இவரே தான் சொன்னாரு, நான் ஒரு பிச்சைக்கார பையன், மொல்லமாய் பையன், நான் ஒரு காட்டு மிராண்டி பையன், நான் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு அவரே சொல்றாரு. நான் பொண்ணுங்களை ஏமாத்தினால்தான் எனக்கு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு அவரே சொல்றாரு. அப்போ வருண்குமார் ஐபிஎஸ் சொன்னார், பொதுவாக அவர் சொல்லியிருந்தா நம்ம கேள்வி கேட்கலாம். எல்லா கட்சிகளுமே வந்து நிதி திரட்டுவாங்க. அவர் பொதுவாக சொன்னா ஏன் இந்த மாதிரி ஒரு ஐபிஎஸ் சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சீமான் அவர் மீது பர்சனலா ஒரு தாக்குதல் தொடுத்ததுனால அவர் அந்த விமர்சனத்தை முன்வைக்க வேண்டிய சூழ்நிலையை சீமான் தான் உருவாக்குறாரு. அப்போ அரசியல் களத்தையே வந்து ஒரு அநாகரிகமான இடமாக மாத்தக்கூடிய வேலையை வந்து சீமான் செஞ்சுட்டு இருக்கிறதுனால சீமான் மீது தான் நடவடிக்கை எடுக்கும்.
நிறைய தகவல்களை, நிறைய நல்ல தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.